கேட்ட பாண்டிய நெடுஞ்செழியன், எனக்கு மீண்டும் மானிட பிறவி வேண்டாம், என்னை பூஜித்து மானிடர்கள் வழிபடட்டும், நான் அவர்களை காத்து அருளும் பொருட்டு எனக்கு தீய சக்திகளை வெல்லும் வரம், தீயவர்களை கொல்லும் வரம், நம்பியவர்களுக்கு அருள் புரியும் வரம் வேண்டும் என்று கேட்டார். அதற்கு சிவபெருமான் அப்படியே ஆகட்டும் என்று ஆசி கூறினார். அதன் பிறகு மதுரை மானகிரி கிராமத்தில் இறைவனை நோக்கி தவம் இருந்த பாண்டிய நெடுஞ்செழியன் அப்படியே கல்லாக மாறி பூமிக்குள் மறைந்தார். பூமிக்கு அடியில் என்னுடைய தவம் முடிவுக்கு வந்தது, எனவே என்னை மேலே எடுத்து வழிபட்டால் உன்னையும் உன் குடும்பத்தையும் என்னை நாடி வந்த அனைவரையும் நான் பாதுகாப்பேன் என்று கூறினார். தன்னுடைய கனவில் முனிவர் கூறியதை கேட்டு திடுக்கிட்டு எழுந்த வள்ளியம்மாள் இதை பற்றி தன் கணவரிடம் கூறிவிட்டு ஊர் மக்களை அழைத்து வரச் சொன்னாள். ஊர் மக்களும் அந்த இடத்தை தோண்ட ஆரம்பிக்கிறார்கள். அப்போது அந்த இடத்தில் மிரட்டும் விழிகள், மீசை மற்றும் நீண்ட ஜடாமுடியுடன் சம்மணமிட்ட தவக்கோலத்தில் சுவாமி சிலை கிடைக்கிறது. அந்த சிலையை வெளியே எடுத்து வைத்து கும்பிடத் தொடங்கினார்கள். அப்போது பாண்டி முனீஸ்வரர் ஒரு தடவை நேரில் காட்சி தந்து, நான் வெயிலில் காய்கிறேன், மழையில் நனைகிறேன் என்று கூறினார். அடுத்த நாளே பனை ஓலையால் குடிசை அமைத்து அங்கு பாண்டி முனீஸ்வரரை பிரதிஷ்டை செய்து வழிபட ஆரம்பித்தனர். இன்றைக்கும் மதுரையில் வாழும் பல பேருக்கு பாண்டி முனிதான் குல தெய்வமாகவும் காவல் தெய்வமாக இருக்கிறார்.